வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எந்த விதத்திலும் நம்ம மூட நம்பிக்கைக்குள்ளே போகாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கு ஜூலை 2025 எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகிறது, பலாபலன்கள் எப்படி இருக்க போகிறது, வாழ்க்கையோட மாற்றங்கள் எப்படி இருக்க போகுது, ஆண்டு கிரகமாகிய குரு சனி ராகு கேது எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அது மூலமாக மாத கிரகத்தின் அமைப்பு எப்படி இருந்து எது மாதிரி ஒரு அமைப்பு வந்து மிதுன ராசிக்கு இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா தொடர்ந்து நம்மளுடைய சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாத கருத்துக்கள், மூடநம்பிக்கையில் போகாமல் கர்மா எப்படி செயல்பட போகிறது, உங்களுடைய வாழ்க்கை சம்பவங்கள் எப்படி உருவெடுக்கப் போகிறது, அதுக்கு இந்திய வேத ஜோதிடம் ஒளி தத்துவம் எப்படி நமக்கு உறுதுணையாக இருக்க போகிறதுங்கிறத துல்லியமாக பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா july matham 2025 மிதுன ராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது, ராசி அதிபதியாகிய புதனே ரெண்டாம் இடத்துல கடகத்தில் முதல் தேதியிலிருந்து இருக்கிறார். கிட்டத்தட்ட மாதம் முழுக்குமே கடகத்தில் தான் இருக்கிறார். வக்ர ரீதியாக மேலே கீழேயும் போயிட்டு கடகத்திலேயே இருக்கிறார். அடுத்தபடியாக ராஜோகாதிபதி சுக்கிரன் 12ஆம் இடத்துலேயே நீடித்து ஆட்சி பலத்தோடு இருந்து மாத கடைசியில் தான் ராசிக்குள்ளே வர்றது அருமையான விஷயங்கள். ஸோ அது என்ன கொடுக்குதுன்னா, 12ஆம் வீட்டில் சுக்கிரன் இருக்கும் பொழுது நல்ல ஒரு சுப விஷயங்கள், சுப செலவுகள், இன்னுமே வந்து உங்களுடைய வசதி வாய்ப்புகளுக்கும் மற்ற எல்லா ஒரு சுகத்துக்கும் ஒரு நல்ல அமைப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் அது. ஏன்னா எந்த விதத்துலையும் பெரிய பாதிப்பு இல்லை. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து மூன்றாம் இடத்துல நட்பு வீட்டில் இருக்கிறது தப்பு இல்லைங்க. ஆறாம் வீட்டு கனெக்ட் ஆனாலும் நட்பு வீட்டில் செவ்வாய் கடகத்தில் இவ்வளோ நாளாக இருந்து சிம்மத்துக்குள்ளே வருவது அருமையான விஷயம். ராகு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துக்குள்ள வர்றது இருக்கிறது தப்பு இல்லை. கேது மூன்றாம் இடத்துல கேது ராகு செவ்வாயோட சேர்றதும் நல்ல விஷயம். ஸோ இப்போ 10ஆம் இடத்துல சனி இருக்கிறனால உங்களுடைய தொழில் வேலையில் முன்னேறக்கூடிய அமைப்பு, முன்னேறக்கூடிய ஃபோக்கஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ இந்த ஏப்ரல் மே மாதத்துலேருந்தே உங்களோட தொழில் வேலையில் நிறைய மாற்றங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது ஜெயிக்கிறதுக்கு என்ன வழி, நீங்கள் வந்து என்ன ஒரு துறையிலையாகவும் இருக்கலாம்.
மீடியா துறையில் இருக்கலாம், ஒரு கடை வச்சிருக்கலாம், வியாபாரியாக இருக்கலாம், வேலையில் இருக்கிறவங்களா இருக்கலாம், ஒரு எழுத்தாளராக இருக்கலாம், இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டராக இருக்கலாம், சொல்லிக் கொடுக்கும் வேலையாக இந்த வாதியாராக இருக்கலாம். எதாக இருந்தாலும் வாழ்க்கையில் அவங்களோட வேலையில் உங்கள் தொழிலில் எப்படி ஜெயிக்கிறது, அடுத்த லெவல் எப்படி போகிறது, இன்னும் ப்ரொமோஷன் எப்படி ஆகுறது, எக்ஸ்பேன்ஷன் எப்படி ஆகுறது, ஒன்றுமே உங்களுடைய தொழிலில் வந்து ஸ்திரத்தன்மையோடு எப்படி இருக்கிறது, இன்னும் டெவலப் எப்படி ஆகுறதுங்கிறதுக்கு சனி ராஜோகாதிபதி 10ஆம் இடத்துல உங்களை அதிகமாக உழைக்க வைப்பார், மெனக்கடை வைப்பார். எது உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு கொடுக்குமோ அந்த ரூட்டில் போக வைப்பார். அதுதான் வந்து மார்ச் மாதத்துலேருந்து நடந்து கொண்டிருக்கிறது. அது ஜூலை மாதம் முன்னமே இந்த மாத கிரகங்கள் சூரியன் குரு பார்த்தீங்கன்னா ராசிக்குள்ளேயே வந்துட்டார். சூரியன் குரு வருவது இதுவரை பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வருடமாக மேஷ ராசிக்காரர்களுக்கு குரு விரயத்தையும் பிரச்சனையும் கொடுத்துட்டு இருந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போ ராசிக்குள்ள வந்து விரயத்தை நிறுத்தி வேலை தொழில் முன்னேற்றத்தை கொடுக்க போகிறார். தப்பான வழியிலேருந்து நல்ல வழிக்கு வர வைக்கிறார். இதுவரை கடந்த ஒரு வருடம் பார்த்தீங்கன்னா மே மாதம் 2025 வரை பார்த்தீங்கன்னா விரயமோ விரயம், வீண் செலவுகள், தேவையில்லாத வேலைகள். இப்போ ராசிக்குள்ள குரு வந்து சூரியனோட சேரும் பொழுது மிகவும் உத்வேகப்பட்டு நம்ம செய்த பிழைகள்லாம் அறிந்து இப்போ நம்ம எப்படி செய்து ஜெயிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள். திருமண தடைகள் இருக்கிறவங்களுக்கு திருமணம் ஆகுறது, ஏன்னா 7ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். குழந்தைக்கு பேரு எதிர்பார்க்குறவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கிறது. 9ஆம் வீட்டு குரு பார்க்கறதுனால பெற்றோர் தகப்பனார் மூலமாக சில அனுகூலமான விஷயங்கள் நடக்கிறது. அது மாதிரி பல நல்ல விஷயங்கள் நடக்கும். 2024 மே ஜூன் ஜூலைலேருந்து விரயங்களும் பிரச்சனைகளும் சிக்கல்களும் ஒரு குரோத் ஓரியன்டேஷனே இல்லாமல் மிதுன ராசிக்காரர்களுக்கு போயிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ நல்லா படிப்படியாக உத்வேகப்பட்டு என்ன செய்யணுங்கிற கிளாரிட்டி அறிந்து ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, உழைக்கக்கூடிய அமைப்பு, அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஊதியம் பெறக்கூடிய அமைப்புக்கு வேணுங்கிற ஒரு ஆரம்ப கட்ட மாதங்களில் ஜூலை மாதமும் ஒரு மாதமாக இருக்குதுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த மாதத்தை நல்லா யூஸ் பண்ணிக்கணும். சுக்கிரன் இருக்கிற அமைப்பு நல்லது. சூரியன் குரு ராசிக்குள்ளேயே இருக்கிறது நல்லது. செவ்வாய் 3ஆம் இடத்துல இருக்கிறது நல்லது. சனி 10ஆம் இடத்துல இருக்கிறது நல்லது. ஸோ எல்லா கிரக அமைப்பும் ஓரளவுக்கு அனுகூலமான அமைப்பாக வருவதனால இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சில முடிவுகளை எடுத்து அதை செயல்படுத்தி வாழ்க்கையில் அடுத்தடுத்து ஜெயிக்கக்கூடிய அமைப்பை நோக்கி இந்த ஒரு 1.5-2 வருஷத்துல நல்லாவே முன்னேறி வந்தாங்கங்கிற மிதுன ராசிக்காரர்களோட அமைப்பை ஊர்ஜிதப்படுத்த, உத்வேகப்படுத்த ஒரு ஆரம்ப கட்ட சில விஷயங்கள் பிளாட்ஃபார்ம் கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக பல மாதங்கள் ஜூன் ஜூலை ஆகஸ்ட்டுங்கிற சில மாதங்களில் ஜூலை முக்கியமான ஒரு மாதமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு வருதுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா ஏனோ தானன்ட்டு சில முயற்சிகள் எடுத்தது, மாணவர்களாக இருந்தாலும் சரி, இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, சீனியர் சிட்டிசனாக இருந்தாலும் சரி, தொழில் நல்ல முதலீடு பணம் போட்டு முதலீடு செய்கிறவராக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியான ஒரு சுணக்கமான ஒரு அமைப்பு தான் இருந்தது. ஆனால் இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு எல்லாமே கிளாரிட்டியோட கடன் அடைவது எப்படி, போன வருஷமான கடனை அடைக்கக்கூடிய சில அமைப்புகள், சில திட்டங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி உழைப்புகள், அதுக்கு என்ன பண்ணணுங்கிற மீனிங்கிற ஒரு விவேகமான ஒரு பிளானிங், இது எல்லாமே கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதே சமயத்தில் மாணவர்களுக்கும் கொஞ்சம் நல்ல புத்தி சுவாதீனம், பழைய மாதிரி ஏனோ தானோ இல்லாமல் கேர்லெஸ்ஸாக இல்லாமல் கொஞ்சம் பொறுப்புணர்வு வந்து வாழக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே மிதுன ராசிக்காரர்களுக்கு அருமையாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அதாவது இந்த ஜூலை மாதம் 2025 நம்ம பார்க்க போகிறோம்னு சொல்ல வந்தேன். ஸோ july matham 2025 வந்து ஓரளவுக்கு நல்லாவே அடித்தளத்தை கொடுக்கக்கூடிய, வாழ்க்கையில் அடுத்த 1.5 வருஷத்துக்கு முன்னேறக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு சில பேசிக்கான சில மாற்றங்களையும், எண்ண மாற்றங்களையும், செயல் மாற்றங்களையும், அணுகுமுறை மாற்றங்களையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு வருதுன்னு தெரிஞ்சுக்கணும். இது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பொதுவான பலன்கள். உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் என்ன தசாபுக்திகள் போகுது, நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்திருக்கீங்கன்னு தெரியும் பொழுது இன்னுமே துல்லியமான பலன்கள் நம்ம எடுத்து எந்த நேரத்தில் எந்த தேதியில் நம்ம வந்து அடுத்தடுத்த விஷயங்கள் மாறப்போகிறது, எந்த மாதிரி டைமில் உங்களுக்கு ஜாப் மாறுது, எந்த மாதிரி டைமில் உங்களுக்கு தொழில் முன்னேற்றம் வருது, எந்த மாதிரி டைமில் வந்து உங்களுக்கு கல்யாண விஷயங்கள், உறவுகள் விஷயங்கள் மேம்படுகிறது, குழந்தைகள் விஷயம் எப்போ கிடைக்குது, எந்த மாதிரி கோட்டர் எந்த மாதிரி மாதத்தில் வருகிறது அப்படிங்கிறதெல்லாம் துல்லியமாக நாம் இந்திய வேத ஜோதிடம் சயின்டிஃபிக் முறையில் பார்த்து எதையும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்குள்ளே போகாமல் சயின்டிஃபிக்காக பார்த்து அது மூலமாக பலன் அறியலாம். இது வந்து கோச்சார் அமைப்பும் வந்து சேர்த்தி பார்க்கும் பொழுது இன்னுமே வந்து ஷார்ட் டேர்ம் என்ன, லாங் டேர்ம் என்ன, இது எல்லாமே வந்து நம்ம பிரித்து பார்த்து அது மூலமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளால் வெற்றி அடையக்கூடிய அமைப்பு கட்டாயம் உண்டு. இது ஒரு பொதுவான பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம், நான் உங்கள் அன்பான Scientific Vedic Astrologer Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புகிறேன். சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். எந்த விதத்திலும் மூட நம்பிக்கையில் போகாமல், பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்குள்ளெல்லாம் போகாமல், உள்ளது உள்ளவாறு ஜோதிடம் எப்படி செயல்படுகிறது, எப்படி வந்து நம்மளுடைய போன ஜென்மத்தின் கர்ம பலன் வந்து இந்த ஜென்மத்தில் வந்து சாதகமான பலன்களாகவும் சாதகமற்ற பலன்களாகவும் உருவடிக்கிறது, அதுக்கு ஒளி தத்துவம் சயின்டிஃபிக் முறையில் எப்படி செயல்படுகிறது அப்படிங்கிறத துல்லியமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் கடகராசிக்காரர்களுக்கு july matham 2025 எத்தகைய ஒரு மாதமாக பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்க போகுதுங்கிறது பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனல் வரவங்க, ஃபஸ்ட் டைம் வரவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாத இருக்கிறவங்க பண்ணிக்கங்க. ஸோ that தொடர்ந்து நம்மளுடைய அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் உங்களை வந்து அடைந்து அது மூலமாக நீங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல கிளாரிட்டியும் அடுத்த பண்ணக்கூடிய விஷயங்கள் எப்படி என்ன மாதிரி பண்ணலாம், எது மாதிரி வாழ்க்கை சம்பவங்கள் காத்து கொண்டிருக்கிறது நமக்கு, எந்த மாதிரி முடிவுகள் எடுத்தால் நமக்கு சாதகமாக இருக்குங்கிறதெல்லாம் துல்லியமாக நம்ம தெரிந்து கொண்டு வாழ்க்கையில ஜெயிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு 2025 ஜூலை மாதம் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது மாத கிரகம் என்று சொல்லப்படுகிற புதன் ராசிக்குள்ளேயே இருக்கிறார் மாதம் முழுவதும். செவ்வாய் என்று சொல்லப்படுகிற ராஜோகாதிபதி இரண்டாம் இடத்துல சிம்மத்துல நட்பு மூலமா நட்பு வீட்டில் இருக்கிறது ரொம்ப நல்லது, வருமானத்துக்கு நல்லது, நல்ல ஒரு செயல்திறனுக்கு நல்லது, இடம் வீடு வண்டி வாகனம் குழந்தைகள் விஷயங்கள் அதுக்கு நல்லது. அதே சமயத்தில் சுக்கிரன் 11ஆம் இடத்துல இருக்கிறது தப்பில்லை. இந்த மாதிரி நல்ல ஒரு வசதி வாய்ப்புகள், இல்லற வாய்ப்புகள், இல்லற விஷயங்கள்லாம் கொஞ்சம் மேன்மை ஆகுறது எல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்கு. சூரியனும் குருவும் 12ஆம் இடத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னா குருவே 6ஆம் இடத்துக்கு கனெக்ட் ஆகி சில கடன்கள் வாங்குறது, கடன் மூலமாக அபிவிருத்தி செய்ய நினைக்கிறது, கூட்டு முயற்சியாக ஜெயிக்க பார்க்கறது, வெளிநாடு போக பார்க்கறது, இதுக்கெல்லாம் சாதகமான ஒரு அமைப்பு காட்டுதுங்க. குரு 6 கனெக்ட் ஆகிற பார்த்தீங்கன்னா கடன் ஈஸியாக கிடைக்கும், பணம் ஃப்ளோ நல்லா இருக்கும். ஆனால் அது இந்த பணத்தை வைத்து நீங்கள் வந்து முன்னேறக்கூடிய அமைப்புக்கு பிளான் இருக்கா, திட்டம் இருக்கான்னு பார்த்துக்கணும். ஏன்னா கிடைக்கிறது வந்து கிடைச்சிரும் டக்குன்னு, ஆனால் அந்த அளவுக்கு உங்களுக்கு செயல்திறன் பிளான் இருக்கா அப்படிங்கிறது நீங்கள் ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது அது எந்த நேரத்தில் அது வந்து ஈல்டாகும், எந்த அளவுக்கு ஜெயிக்க முடியுங்கிறது பார்த்துக்கணும். ஏன்னா இந்த மாதம் ஜூலை மாதம் ஒரு மாதிரி ஒரு சுபக்கடனோ, ஒரு வண்டி வாகனத்துக்காகவோ, ஒரு அபிவிருத்திக்காகவோ, வீடை வசதிப்படுத்திக்கிறதுக்காகவோ, ஒரு வியாபாரத்துக்காகவோ டக்குன்னு ஒரு டாப் அப் லோனோ, ஒரு ஓடி எக்ஸ்டெண்ட் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் ரெண்டாம் வீட்டு அதிபதியே பண்ணிருக்கிறப்ப சில சுப விரயங்களும் உண்டு. சில விஷயத்துக்காக நம்ம செலவு பண்ணுறது, கொஞ்சம் பணம் வந்து விரயங்கள் ஆகிறது இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும், எதுக்கு செய்கிறாங்கிறது பார்த்து செய்யணும். அதே சமயத்தில் சனி உங்களுக்கு வந்து அஷ்டமத்தில் இருக்க சனி வந்து 9க்கு போய் 3 மாதம் ஆச்சு. அது நல்ல அமைப்பு தான் இருக்குது. தகப்பனார் விஷயத்தில் கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் உடல்நிலை கோளாறுகள் வரலாம், பார்க்கணும். ராகு கேதுகள் 8 ஒன்றில் இருக்கிறது வருமானத்தை தேடுற விஷயத்தில் நம்ம கொஞ்சம் ஆர்வமாக இருக்கக்கூடிய அமைப்பு தொழிலதிபர்கள் கண்டிப்பாக கொடுக்குது. மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ராசிக்குள்ளேயே புதன் வரனால நல்லாவே படிக்கக்கூடிய அமைப்பு, கிளாரிட்டி கொடுக்கக்கூடிய அமைப்பு, கொஞ்சம் நுண்ணிக்கமாக நம்ம என்ன படிக்கிறோம், ஹையர் ஸ்டடீஸ் என்ன பண்ணணும், என்ன ஃபீல்டில் போகலாம் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் முடிவெடுக்கக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஸோ கடகராசிக்காரர்களுக்கு புதனோட அமைப்பு நல்லா இருக்குது. அதே சமயத்தில் ராகு கேதுகள், சூரியன், குரு, அது எல்லா கிரகங்களும் ஓரளவுக்கு சாதகமான விஷயங்களும் இருக்குது. அதே சமயத்தில் செலவுகளும் அலைச்சல்களும் உண்டு. ஸோ வெளிநாடு வாய்ப்புகள் அது மாதிரி விஷயங்கள் பார்க்குறவங்க, ஒரு லோன் போட்டு ஒரு இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம்னு நினைக்கிறவங்க, ஒரு கூட்டு முயற்சியில் ஜெயிக்கலாம்னு நினைக்கிறவங்க, ஒரு ஃபண்டிங் போகிறவங்களுக்கெல்லாம் ஒரு பாசிட்டிவான அமைப்புகள் உள்ள ஒரு மாதமாக கடகராசிக்காரர்களுக்கு இருக்குது. அதே சமயத்தில் உடல் உபாதைகள், சீனியர் சிட்டிசன்ஸ்லாம் கொஞ்சம் உடம்பை பார்த்துக்கணும். கொஞ்சம் பிபி, சுகரு, மற்ற பேராமீட்டர்ஸ்லாம் எப்படி இருக்குங்கிறது கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கணும். கொஞ்சம் பேராமீட்டர்ஸ் நமக்கு தாண்டி போகும்பொழுது நம்ம வந்து மன உளைச்சல் ஆகாமல் கொஞ்சம் எப்படி அது கரெக்டான ட்ரீட்மெண்ட் என்னங்கிறது கொஞ்சம் பார்த்துக்கணும். அதெல்லாம் கொஞ்சம் முக்கியமான விஷயமாக எனக்கு படுகிறதுங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரருக்கு அஷ்டம சனியிலேருந்து வெளியில் வந்து ஒரு புதிய டைரக்ஷனில் போகும்பொழுது சில அபிவிருத்திக்காகவும் சில வாழ்க்கை மாற்றத்துக்காகவும் வாழ்க்கையின் கட்டாயத்துக்காக சில ஃபினான்ஷியல் விஷயங்கள், குடுக்கல் வாங்கல், சுப விரயங்கள் செய்து அந்த மூலமாக பொருள் ஈட்டி அது இன்னொரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறது, லோன் மூலமாக சில பண்ணுறது, வெளிநாடு போக ட்ரை பண்ணுறது, எஜுகேஷன் லோன் வாங்குறது, அது மாதிரி சில விஷயங்கள்லாம் ரொம்ப பாசிட்டிவாக நடக்கக்கூடிய அமைப்பு. இதுவரையே வந்து செய்யாத நடக்காத விஷயங்கள்லாம் கொஞ்சம் பாசிட்டிவாக நடக்கும். அதே சமயத்தில் ரியல் எஸ்டேட்டு அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லா நடக்கும். ஒரு உங்களுக்கு பிடிச்ச கட்டடம், பிடிச்ச ஒரு இடம் கிடைக்கும் ஃப்யூச்சரில் அது பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு. அது மாதிரிலாம் நல்ல ஒரு அமைப்பு கொடுக்கக்கூடிய. அதே சமயத்தில் 8ஆம் இடத்துலையே ராகு வந்து குரு பார்வை பண்ணுறதுனால கொஞ்சம் அந்நிய சூழ்நிலை, ஒரு நார்த் இந்தியன் ட்ராவல் போகிறது, ஒரு அந்நியர் மூலமாக கொஞ்சம் பெனிஃபிட் ஆகிறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. நைட் நேரத்தில் வந்து ட்ராவல் பண்ணுறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கங்க. முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா டே டைமில் எல்லாமே கொஞ்சம் பண்ணக்கூடிய அமைப்புகள் பண்ணுங்கள். ஸோ இது கடகராசிக்காரர்களுக்கு பொதுவாக பார்க்கும்பொழுது அஷ்டம சனியிலேருந்து நல்ல ஒரு பிரேக் ஆகி வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை கொடுத்து அடுத்த நியூ டைரக்ஷனில் போய் ஒரு அபிவிருத்தியை நோக்கி மாணவர்களாக இருந்தாலும் சரி, இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, ஒரு டெவலப்மெண்ட் ஓரியன்டாக இதுவரை கடந்த 2 வருஷத்துக்கு கம்பேர் பண்ணுறப்ப இப்போ கொஞ்சம் வேறு டைரக்ஷனில் போய் கொஞ்சம் நம்ம ஜெயிக்கலாம், let's get a move on in our life அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய மாதத்தில் முதல் 2-3 மாதத்தில் ஜூலை மாதமும் அடங்குதுங்க. ஸோ அதனால் கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி வந்தாலும் முன்னேற்றத்தை நோக்கி தான் போகக்கூடிய அமைப்புகள் பொதுவாக அமைப்புகள் வந்து கோச்சாரத்தில் வந்து கடகராசி காட்டுது. இது வந்து ஒரு பொதுவான பலனே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் வந்து உங்களுக்கு என்ன லக்னத்தில் பிறந்தீங்க, என்ன தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, அந்த தசநாதன் நட்பு வீட்டில் இருக்காரா, ஆட்சி உச்சத்தில் இருக்கிறாரா, புக்திநாதன் எப்படி இருக்கு, அந்த தசநாதனும் புக்திநாதனும் உங்கள் லக்னாதிபதிக்கு எப்படி, ராஜோகாதிபதியா, வரக்கூடாத திசையா, வரவேண்டிய திசையா, அதெல்லாம் பார்த்து இப்போ நம்ம பார்க்கக்கூடிய கோச்சார அமைப்பாகிய சனி பயிற்சி, rahu ketu peyarchi, guru peyarchi, மாத கிரகத்தின் பயிற்சியெல்லாம் சேர்த்து பார்க்கும் பொழுது ஒன்றுமே ஒரு துல்லியமான பலாபலன்கள் எடுத்து நம்ம வாழ்க்கையில் எப்போ வந்து நம்ம ஜெயிப்போம், எந்த நேரத்தில் எந்த டெசிஷன் எடுக்கணும், எந்த மாதிரி அமைப்பு ஷார்ட் டேர்மில் இருக்குது, எந்த மாதிரி அமைப்பு லாங் டேர்மில் இருக்குது, நம்ம சொன்னக்கூடிய பலாபலன்கள் வந்து ஒரு ராஜயோக திசைகள் நடக்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் தூக்கலாகவும், கொஞ்சம் சுமாரான திசைகள் நடக்கும் பொழுது நம்ம சொன்ன அந்த பொதுவான பலன்கள் கொஞ்சம் குறைவாகவும் வருங்கிறத தெரிஞ்சுக்கணும். மெயினாக அந்த தசாபுக்திகள், ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தின் அமைப்புகள் டிகிரி அடிப்படையில் சயின்டிஃபிக் வேதிக் முறையில் பார்க்கும் பொழுது ஷார்ட் டேர்ம் லாங் டேர்ம்லாம் எப்படி இருக்குது, நம்மளுடைய ப்ரொஃபஷனல் லக்கியான ப்ரொஃபஷன் என்ன, எந்த நேரத்தில் வேலையை மாற்றுறது நல்லது, எப்போ நமக்கு வந்து பிஸ்னஸில் டெவலப்மெண்ட் உண்டு, எப்போ நமக்கு கல்யாணம் நடக்கும், எப்போ காதல் கைகூடும், அது மாதிரி சில விஷயங்கள்லாம் நுணுக்கமாக நம்ம பார்த்து இந்த கோச்சார அமைப்போடு சேர்த்து பார்க்கும் பொழுது இந்த இந்திய வேத ஜோதிடம் சயின்டிஃபிக் முறையில் பார்த்து அது மூலமாக தக்க முடிவுகளை எடுத்து நம்ம வாழ்க்கையில் நம்மளுடைய கர்மாவோட சேம் டைரக்ஷனில் நம்மளுடைய செயல்பாடுகளை அலைன் பண்ணுற பொழுது நம்ம அருமையான பலன்கள் எடுத்து தேவையில்லாத சமய விரயங்கள், தேவையில்லாத பொருள் விரயங்கள்லாம் செய்யாமல் வாழ்க்கையில் எளிதில் நம்ம வெற்றி பெற முடியுங்கிறதை நான் சொல்லிக்க விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.